ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம டிவோஷனில் பார்க்க போகிறது வந்து ஒன்று ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா சீமேயி அப்படின்ற ஒரு நபர். ஆஹ் இந்த நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சாமுவேல் பதினாறில் அப்சலோம் இருந்து தாவீது வந்து அரண்மனையை விட்டு தன்னுடைய உயிரை காத்து கொள்ள போயிட்டு இருக்கும் பொழுது சீமேயி வந்து தாவீதை வந்து சபிச்சு கற்களை கற்களை கொண்டு அடித்து தவறான வார்த்தைகளை கொண்டு பேசுவான். ஸோ இப்போ இந்த அதிகாரத்தில் இருக்கிற ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா தாவீதினுடைய மகன் சாலமோன். ஸோ இப்போ சாலமோன் வந்து சீமேயினுடைய உயிரை எடுக்க முடியும் அந்த கடந்த செயலுக்காக. பட் ஆனால் தாவீது சீமேயினுடைய உயிரை எடுக்காம அவனுக்கு இரக்கம் காட்டுவான். முப்பத்தி ஆறாவது வசனத்துல, பின்பு ராஜா சீமேயியை அழைப்பித்து அவனை நோக்கி, நீ எருசலேமிலே உனக்கு ஒரு வீட்டை கட்டி அங்கே இருந்து எங்கேயாவது வெளியே போகாமல் அங்கேதானே குடியிரு. நீ வெளியே போய் கிதரோன் ஆற்றை கடக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்கிறான். So it's a house arrest. ஆனால் எருசலேமுக்குள்ளே இருக்கலாம், எருசலேமில் வீடை கட்டி தங்கலாம். இது வந்து ராஜாவினுடைய இரக்கம் சீமேயிக்கு கொடுக்கப்பட்டது. உடனே சீமேயி என்ன சொல்கிறான்? முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சீமேயி ராஜாவை பார்த்து, அது நல்ல வார்த்தை, ராஜாவாகிய ஆண்டவன் சொன்னபடியே உமது அடியானாகிய நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரக்கம் வந்து சீமேயி வந்து ரொம்ப நாள் ஞாபகத்தில் வச்சிருக்க மாட்டான். மூணு வருஷம் கழிச்சு சீமேயினுடைய ரெண்டு வேலைக்காரர்கள் என்ன ஆவாங்கன்னா, சீமேயினுடைய வீட்டில இருந்து ஓடி பெலிஸ்த நாட்டுக்கு ஓடிடுவாங்க. பெலிஸ்த நாட்டுக்கு காத் ராஜா கிட்ட போயிடுவாங்க. உடனே சீமேயி வந்து எழுந்து தன் கழுதை மேல் பயணம் செய்து அந்த ரெண்டு வேலைக்காரங்களையும் பிடிச்சி கூட்டிட்டு வருவான். ஸோ சீமேயி மறந்து போயிடுவான், தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு இரக்கத்தை மறந்து போயிட்டு. அந்த இரக்கம் ஞாபகம் வச்சிருந்தான்னா இந்த வேலைக்காரர்களுக்கு அவன் இரக்கம் கொடுத்துருக்கலாம். அவங்கள இழுத்துட்டு வரும்பொழுது ராஜாவுக்கு இந்த செயல் அறிவிக்கப்படும். அப்போ சாலமோன் கேட்பான், நீ வந்து எருசலேமை விட்டு வெளியில போகக்கூடாது தானே அப்படிங்கும்போது வந்து தன்னுடைய வேலைக்காரர்களை பிடிக்கிறதுக்காக போனது வந்து அறிவிக்கப்பட்டு சீமேயினுடைய உயிர் பறிக்கப்படும். இதை நம்ம பார்க்கும் பொழுது என்ன எனக்கு ஞாபகம் வருதுன்னா, மத்தேயு பதினெட்டுல வந்து பேதுரு கேட்பான், ஒரு நபரை எத்தனை தடவை மன்னிக்க முடியும்? ஏழு தடவை அப்படின்னு. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்வார், ஏழு எழுபது தடவை. ரைட், எவ்வளவு தடவை வேணாலும் மன்னிக்கலாம், எவ்வளவு தடவை வேணாலும் மன்னிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், கர்த்தர் நம்மை மன்னித்த விதம். அதை வந்து இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா ஒரு கதை மூலியமா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு ராஜாவுக்கு வந்து ஒருத்தன் வந்து கடன் பட்டிருந்தான். அந்த கடனை அடைக்க முடியாத அளவுக்கு கடன் பட்டிருந்தான். அந்த ராஜா அந்த கடனாளிக்கு இறங்குவார். இந்த ராஜா இறங்கின கடனாளி அந்த இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அவன் வெளியில வரும்பொழுது அவனுக்கு இன்னொருத்தன் கடன் பட்டிருப்பான் கொஞ்சம் காசு. அந்த நபரை போய் கழுத்தை நெரிச்சு அவனை வாதிக்க ஆரம்பிப்பான். ஸோ அப்போ இதுல என்ன தெரிய வருதுன்னா, தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பெரிய கடன், அந்த மன்னிக்கப்பட்ட இரக்கம் வந்து இவனை இன்னும் ஆக்கிரமிக்கலை. சீமேயிக்கும் அதே தான். சீமேயிக்கு அந்த கருணையோ அந்த இரக்கமோ அதை கொண்டு அவன் பாதிக்கப்பட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு வேலைக்காரங்க போனா போகட்டும் அப்படின்னு அவங்களுக்கு இறங்கியிருப்பான். ஸோ இந்த மத்தேயு பதினெட்டுல வந்து பெரிய கடன் மன்னிக்கப்பட்ட அந்த நபர் அந்த இரக்கத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அவனுக்கு கடன்பட்ட சின்ன நபரை நெருக்கும் பொழுது அந்த ராஜா மறுபடியும் இந்த கடனாளியை கூப்பிடுவார். ஸோ அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, கர்த்தர் நமக்காக இறங்கி இருக்கிறார். அந்த இரக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மற்றவங்களுக்கு நம்ம இறங்குறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ எபேசியர்கள் ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லுவார்ல, பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்திருந்த நம்மை அவர் உயிர்ப்பித்தார். ஐஸ்வர்யவானாகிய கர்த்தர் தன்னுடைய இரக்கத்தில் ஐஸ்வர்யவானாய் இருந்தார். ஸோ இதுதான் இன்னைக்கு devotion. Thank you so much.